அருணகிரிநாதருடைய பாடலில் தன்னுடைய பாதத்தை கொண்டு வந்து பதிப்பதற்கு முன்னால் அந்த அச்சு சரியாக விழுதான்னு பார்க்கறதுக்காக முதல்ல அதை மயிலோட மேனியில் வைத்து பார்த்தான், சரியாக விழுதாச்சு அப்படின்னு பார்த்தான். ரெண்டாவது தேவர்கள் தலையில் வச்சு பார்த்தான். இந்த ரெண்டும் சரியாக விழுந்த பிறகு அந்த பாதத்தை அருணகிரிநாதரின் பாடல்களில் பார்த்து பதித்தான். அப்படி பார்த்து பதிச்சதுனால தான் அருணகிரிநாதரின் பாடல் பரிணமிக்கிறது. இந்த மாதிரி திருப்புகழை மாதிரியோ, அலங்காரம் மாதிரியோ, அனுபூதி மாதிரியோ, அந்தாதி மாதிரியோ, திருவகுப்பு மாதிரியோ, வேல் விருத்தம் மயில் விருத்தம் மாதிரியோ மாதிரியான பாடல்கள் உலகில் இவ்வளவு சந்த கட்டுக்களோடு இல்லை என்று சொல்லும்படியான நிலைமைதான் இன்று வரையிலும் இருக்கிறது என்றால், அவருடைய பாடல்கள் எல்லாம் முருகப்பெருமானுடைய திருவடியின் அச்சு அவருடைய பாடல்களில் பதிந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. இது அருணகிரிநாதருக்கு கிடைத்திருக்கிற எவ்வளோ பெரிய சிறப்பு பாருங்கள். நேற்று கூட நான் சொன்னேன், நேருக்கு நேராக பல முறை தரிசனம் தந்து அருணகிரிநாதரோடு பேசுகிறான், அருணகிரியோடு சேர்ந்து பாடுகிறான். அவர் பாடல் எழுதியிருக்கிற ஏட்டில் தன்னுடைய பாதத்தை கொண்டு வந்து பதிக்கிறான். இவ்வளவெல்லாம் கருணையோடு முருகப்பெருமான் அருணகிரிக்கு வழிகாட்டிய காரணம்தான். நினைத்து பார்க்கும்போது அடியார்களுக்கு எளியவனாக, அடியாருக்கு இனியவனாக, அடியார்களின் இடைஞ்சலை களையக்கூடியவனாக murugan இருக்கிறான் என்று.